அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. நான் இப்போ லஞ்ச் பாக்ஸ்க்கு தேவையான இறால் பிரியாணி குக்கரில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதில் ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம். 2 சைஸு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், சின்னதாக அரிஞ்சு. அது கூட தக்காளி 2, மல்லிக்கீரை, புதினா இலை தேவையான அளவு எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போடுவேன், நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கங்க. இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். புதினா மல்லிக்கீரை அது ஒரு பிடி அளவு, அதையும் இதை சேர்த்து நல்லா பிரட்டிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நம்ம ஒரு பேனில் இறாலை வறுத்து எடுத்துக்கலாம். இறால் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் நான் ஊற வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் வறுத்து போட்டால் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் இறாலை, ரொம்ப வேக வைக்க வேணாம். நம்ம தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம தயிர் ஒரு 4-5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட பிரியாணி மசாலா 1.5 ஸ்பூன் அதையும் சேர்த்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். நான் ஆல்ரெடி வேக வச்சுருந்த இறாலை இந்த மசாலாவோட சேர்த்து அதையும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். இறால் எப்போதுமே ஒரு 5 மினிட்ஸ் வதக்கி மசாலா தடவி வதக்கி நம்ம இதோட சேர்த்தா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு தான் இந்த இறால் பிரியாணி செய்ய போகிறேன். இது கூட சிறிதளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டம்ளர் அளவு தான் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம மசாலாவுக்கு தான் சிறிதளவு உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு அந்த அரிசியும் இது கூட நான் சேர்த்துருக்கேன். ஒரு 5 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது கூட சைடிஷ் வந்து ரைத்தா செஞ்சுருக்கேன். எப்போவுமே பிரியாணிக்கு தயிர் பச்சடி நல்லாயிருக்கும். அதுதான் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு. ஒரு ஒரு நாளும் லஞ்ச் பாக்ஸ் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இல்லத்தரசிக்கு ஒரு பெரிய சவாலாகவே இருக்கும். மொதல் நாள் நைட்டே யோசிக்க ஆரம்பிச்சிடுறது என்ன டிஷ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் வீட்டில் 2 பசங்க 3 பசங்க இருந்தால் 2 பிள்ளைங்க ஒரு டிஃபன் சாப்பிட்ருவாங்க, இன்னொரு பிள்ளைங்க இந்த டிஃபன் வேணாம் வேறு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய இதாகவே நடக்கும்.
ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு சாப்பாடு செய்கிற மாதிரிலாம் இருக்குது சில வீட்டில். எங்கள் வீட்லேயும் அப்படி தான். இப்போ சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. லன்ச் பாக்ஸில் கட்டிடலாம். இறால் பிரியாணி இதுவும் ஒரு டிஷ்ஷாக நம்ம லன்ச் பாக்ஸுக்கு கொடுக்கலாம். எப்போவுமே பிரியாணி செய்யும்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் ரைஸை ஊற வச்சு செஞ்சால் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரைத்தா ப்ளஸ் இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. லன்ச் பாக்ஸும் கட்டியாயிடுச்சு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.